So madam and son பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து வராங்க. ஸோ எங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான். என்னோட நேட்டிவ் வந்து கரூர், இவங்க வந்து திண்டுக்கல். ஸோ அதுலேருந்தே உனக்கு என்ன ஒரு கனெக்ட்டு. ஸோ oxyplus உங்களுக்கு எப்படி தெரியும்டா?
மேம் யூடியூப்பில் தான் பார்த்தோம் மேம்.
ம்
பார்த்துட்டு சரி நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ட்ரையல் பார்க்கலான்ட்டு தான் வந்தோம்.
ம்
வந்தோடனே நான் ஃபஸ்ட்டு வந்து கூட இருக்க பேஷண்ட்ஸை முதல்ல கேட்டேன் நான், எப்படி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, எல்லாரையும் ஒரு நாலஞ்சு பேரை விசாரிச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆச்சு.
கேட்டிருக்காங்க. ம் ம் ம்
அதுக்கப்புறம் மேம் பார்த்தோன்னே இன்னும் ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆச்சு.
ம்
நாங்கள் என்ன ப்ராப்ளம்னா தம்பி ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சு, ரொம்ப நாளாக இருக்குது.
ம்
அதுக்கு நாங்கள் அலோபதி எடுத்து எடுத்து எங்களுக்கு ஒன்றும் அது சப்சைட் ஆகுது, ஆனால் அகெயின் வந்துகிட்டே இருக்குது வந்துகிட்டே இருக்குது.
ரெக்கரன்ஸ் திரும்பி வந்துட்டுருக்கு. ம் ம்
ஸோ இது வந்து ஃபங்க்ஷனல் ட்ரீட்மெண்ட்ங்கிறது உள்ளே இருக்க ரூட் காஸ் கிளியர் பண்ணுறாங்க, அதுதான் மெயின் இதோட ப்ரோக்ராமே.
ம்
அதனால் சரி நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வந்தோம். ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட் ஃபஸ்ட்லேயே எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை இருக்குது.
Very good, very good.
அதனால் Second time இது நாங்கள் வந்திருக்கோம்.
ஓகே.
எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆச்சு. ஆனால் இது வந்து ரொம்ப காஸ்ட்லி ட்ரீட்மெண்ட் எல்லாம் நினைக்காதீங்க.
ம் ம்
ட்ரீட்மெண்ட்க்குரிய ஒர்த் இருக்குது, ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணி தராங்க மேம்.
ஓகே.
நம்மளோட எல்லா ப்ராப்ளம்ஸும் பேசிக்லேருந்து ரூட் காஸை கிளியர் பண்ணி தராங்க.
ம்
அதனால் நீங்கள் எல்லோரும் வரலாம். இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப ஒர்த்தபிள் ட்ரீட்மெண்ட், எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தான் நானும் மென்ஷன் பண்ணிக்கிறேன்
ஸோ நான் எதுவுமே சொல்ல தேவையில்லை, இவங்களே எல்லாமே சொல்லிட்டாங்க. ஸோ என்னென்னா, இவர் சன் வந்து chennai யில் படிக்கிறாரு.
மென்ஷன் பண்ணுறேன்.
அதுக்காக வந்து மேடம் வந்து நான் ஷெட்யூல் எப்படி பண்ணியிருந்தேன்னா, மந்த்லி ஒன்ஸ் தான் உங்களை வர சொல்லியிருந்தேனே. ஸோ ஏன்னா அடிக்கடி வர வேணாம், ப்ளஸ் அவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி வரணும், அலவன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் மேடம் சொன்னது உண்மை தான். என்னோட கன்சல்டேஷன் சார்ஜஸ் கூட
மேம் லாஸ்ட் டைம் கன்சல்டேஷன் வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
நான் டே ஒன்லேருந்துமே வாங்கலை.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அட் எண்ட் வந்து ஹீல் ஆகி சரியாகி போகும்போது நீங்கள் எனக்கு நிறைய கிளைண்ட் கொண்டு வருவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. அண்ட் மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்ளம்னு வந்தால் இங்கே மல்டிபிள் ப்ராப்ளம்ஸ் அட்ரஸ் பண்ணுறதுக்கான பிளேஸ் தான் oxyplus.
கண்டிப்பாக
So oxyplus வந்ததுக்கப்புறம் தம்பி நீங்கள் என்ன டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுறீங்க?
நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ கொஞ்சம் டயர்ட்னஸ் இருந்துச்சு.
Tiredness, very good. ம் ம்
ஸ்கின் ப்ராப்ளம்க்காக வந்தேன். ஃபஸ்ட் டே வந்து கொஞ்சம் liver detox பண்ணுறதுக்காக கொஞ்சம் மருந்து கொடுத்தாங்க.
ம் ம்
அது உடனே எஃபெக்ட் இல்லைனாலும் கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் கிராஜுவலாக கொஞ்சம் எனர்ஜி இருந்துச்சு.
கிராஜுவலாக தெரிஞ்சது. ம்
அப்புறம் கொஞ்சம் வயிறு க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு மெடிசன் கொடுத்தாங்க.
ம்
அந்த மெடிசனும் டெய்லி எடுக்கும் போது கொஞ்சம் மோஷன் ஃப்ரீயாக போச்சு.
கரெக்ட். ம்
கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுச்சு ஃபர்ஸ்ட் செட்டிங்லேயே. அப்புறம் செகண்ட் செட்டிங் வந்திருக்கோம்.
ம் Very good, very good. First வந்து நம்மளோட டாக்ஸின்ஸ் உடம்புலேருந்து வெளியில் போனாலே எயிட்டி பர்சன்ட் ப்ராப்ளம் நம்மளுக்கு சரியாயிடுங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு அடிக்கடி வர வேணாம்னு சொல்லிட்டேன். ஷெட்யூல் வந்து நான் அப்படி தான் மேக் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ யாராவது லாங் டிஸ்டன்ஸில் இருக்கவங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஆக்சி ப்ளஸில் தாராளமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதுதான் மெயின் மோட்டிவ்.
இல்லை
அண்ட் நீங்கள் மார்னிங் வந்துட்டு ஈவினிங் கிளம்புற மாதிரி பார்த்துக்கலாம். ஈவன் லஞ்சுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாமே ப்ரோட்டோகால்ஸ் முடிச்சு கொடுத்துருவேன்.
முடிச்சிடலாம்.
பட் ஒன்லி திங், அப்பாயின்மெண்ட்ஸ் மட்டும் முன்னாடி புக் பண்ணிவிடுங்க. So oxyplus in one வேர்ட்னு நீங்கள் சொல்லணும்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ரூட் காஸ் கிளியர் ஆகுது.
ரூட் காஸ் கிளியர் ஆகுது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே எனக்கு வந்து இது பிளஸ்டுன்னு தான் தோணுது.
பிளஸ்டு தான், உண்மையிலே தான் பிளஸ்டு.
ஸோ இது என்ன விஷயம்னா, அது நிறைய பேத்துக்கு இது தெரியுது. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்.
முன்னாடிலாம் நான் ரூட் காஸ்னால் நான் உட்காந்து ஒரு ஒன் ஹவர் சொன்ன காலங்கள்லாம் இருக்குது.
ஆ.
இப்போ people are educated, social media is there, and this is the purpose of this video is to create an awareness and to help someone who are in suffering. அவங்க கண்ணில் இது படும்னு நான் பார்க்குறேன். தேங்க்யூங்க. Thank you so much. Thank you madam.
நான்.
Thank you.